நாலு தலைமுறையா இந்த ஊர்ல இருந்து வந்து நாலு தலைமுறையா வந்து மிலிட்ரிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து சர்வீஸ்ல சுமார் முந்நூற்றம்பது பேருக்கு மேலே வந்து சர்வீஸ்ல இருக்காங்க. அதான் சிப்பாயில இருந்து கர்னல் பதவி வரைக்கும் இருக்காங்க சார். எல்லாமே இருக்காங்க. கேப்டன், சுபேதார், சுபேதார் மேஜர், அவில்தார், நாயக்கு, லேன்ஸ் நாயக்கு, சிப்பாய் எல்லா பதவியிலும் இந்த ஊர்ல வகிச்சிருக்காங்க சார். ஆனால் ராணுவ கிராமம் தர்மாபுரினா கூட வெளியே வராது. ராணுவ கிராமம் அப்படின்னு ஒரு பேர் வாங்கின ஊர் தர்மாபுரி. அது இன்னமும் நாங்கள் வந்து இப்போ மிலிட்ரிக்காரனா மிலிட்ரிக்காரனா அந்த மிலிட்ரிக்காரன் போனால் அவனுக்கு என்ன இருப்பா, ரம்மு கிடைக்குது, பிராண்டி கிடைக்குது, விஸ்கி கிடைக்குது. அந்த கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க. ஏன்னா அங்கே நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவோம் குடும்பத்தை விட்டுட்டு. எங்கள் சங்கத்தின் மூலியமா எங்கள் கிராமத்துக்கு நாங்கள் அறிவுரை செஞ்சு வரோம். மெயினாக நம்ம நாட்டை காக்கணும். நாட்டை காக்கிற இந்த ஊர் வந்து ராணுவ கிராமம்னு சொல்லி பேர் வாங்கிடுச்சு. பேர் வாங்கினதுக்கு நம்ம கண்டிப்பாக இராணுவத்தில் வந்து வருஷத்துல வந்து ஒரு பத்து பேர்னாலும் சேரணும். வணக்கம், என் பேர் செல்வராஜ். நான் இந்தியன் ஆர்மி இன்ஜினியர் பிரிவில் வந்து இருபத்தி நாலு வருஷம் பணிபுரிந்து விட்டு ஓய்வில் வந்த பிறகு இப்பொழுது தர்மாபுரியில் வந்து நான் இராணுவ சங்க ஒரு கட்டமைப்பு அமை அமைச்சு இதில் தலைவராக இருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நான் தான் தலைவராக இருக்கேன். தலைவர் ஆன பிறகு தர்மாபுரியில் முக்கியமாக உள்ள இராணுவ இராணுவ வீரர்களுக்கும், முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும், இந்நாள் இராணுவ வீரர்களுக்கும் அவங்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்கிறதோடு சரி, அவங்களது வந்து இல்ல நிகழ்ச்சிகளுக்கு என்னென்ன அவங்களுக்கு அடிப்படை வசதி எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் வந்து நாலு தலைமுறையாக இந்த ஊரில் இருந்து வந்து நாலு தலைமுறையாக வந்து மிலிட்ரிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து சர்வீஸில் சுமார் முந்நூற்றம்பது பேருக்கு மேலே வந்து சர்வீஸில் இருக்காங்க. இப்போ இருக்க சர்வீஸில் இருக்க பசங்க வந்து நாங்கள் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து ஒரு நானூற்றம்பது ஐநூறு கிட்டத்தட்ட ஐநூறு பேர் மேலே இங்கே இருக்கோம். theni மாவட்டத்தில் எடுத்துட்டிங்கன்னா எங்கள் ஊர் சிறப்பு என்னன்னா, இராணுவ கிராமம் தர்மாபுரினா கூட வெளியே வராது. இராணுவ கிராமம் அப்படின்னு ஒரு பேர் வாங்கின ஊர் தர்மாபுரி. அது இன்னமும் நாங்கள் வந்து அந்த இராணுவ கிராமத்தை வந்து விடாமல் வந்து நாங்கள் இன்னும் இளைஞர்களுக்கு மிலிட்ரியில் போகணும் அப்படிங்கிற இளைஞர்களுக்கு வந்து அறிவுரை சொல்லி ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக வேண்டி வந்து உடற்பயிற்சி கூடம் முதல்ல வந்து நாங்கள் வந்து கவர்மெண்ட்ல வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ண சொல்லி இராணுவத்துக்கு சேர்றதுக்கான உடற்பயிற்சி கூடம் நாங்கள் வந்து கிராமத்துல இருந்து பண்ணி கொடுத்தாங்க. அது இப்போ வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு.
ஆ சார், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ கிராமங்கள் இருக்கு, இந்தியாவில் எவ்வளோ கிராமங்கள் இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தர்மாபுரி கிராமம் மட்டும் இவ்வளோ ராணுவ வீரர்களை உருவாக்குனதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
குறிப்பாக சார், நேதாஜி நேதாஜியை வந்து பின்பற்றுறவங்க நாங்கள். அதனால நேதாஜி வழியில் வந்ததுனால எங்கள் முன்னோர்கள் முன்னோர்கள் ஆரம்பத்துல இருந்து வந்து இராணுவத்தை தர்மாபுரினாலே இராணுவத்தை தேர்ந்தெடுத்தாங்க. எப்படி தேர்ந்தெடுத்தான்னு தெரியல. அந்த இராணுவத்தை தேர்ந்தெடுத்ததுனால இது வரைக்கும் நாங்கள் வந்து அதை விடாம கடைப்பிடிச்சுக்கிட்டு இன்னும் வந்து இராணுவத்தில் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க, சேர்ந்துக்கிட்டு ஊக்குவிச்சுட்டு இருக்கோம் சார் நாங்கள்.
இப்போ இந்த ஊர்ல கிராமத்துல இந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மெயினா வந்து எல்லாருமே வந்து ஆர்மியில தான் இருக்காங்க. ஸோ இது எத்தனை தலைமுறைகளா இருக்காங்க, அதை மட்டும் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சரி, எங்கள் எங்கள் ஊர் எடுத்துக்கிட்டாச்சுன்னா ப்ளஸ் டூ முடிச்சுட்டோன்னே எங்களுக்கு இராணுவம் தான், இராணுவம் தான் மெயின், இராணுவம் தான். இராணுவத்தை நாட்டை காக்கணும், ஊரை காக்கணும், நாட்டு மெ மெயினாக நாட்டை காக்கணும். அதுக்காக வேண்டி வந்து முதல்ல போயிருக்காங்க. எங்கள் அப்பா வழி, எங்கள் பாட்டன் வழி போனது. இப்போ நாங்களும் போயிருக்கோம். எங்கள் பிள்ளைகளே இராணுவத்தில் சேர்க்கறதுக்கு ஊக்குவிச்சிருக்கோம் சார்.
சமீபத்துல பாத்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர்லாம் வந்து இப்போ ஒரு சர்ஜிக்கல் அட்டாக்லாம் நடந்துச்சு. ஸோ அதுல எல்லாம் வந்து நம்மளோட பங்களிப்புலாம் இருந்திருக்கா? நம்ம கிராமத்தோட ராணுவத்தினர் பங்களிப்புலாம் இருந்திருக்கா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி நடந்த வார்ல எல்லாம் வந்து நம்ம கிராமத்தை சேர்ந்தவங்க ஆஹ் என்னென்ன பொறுப்புகள் எல்லாம் இருந்திருக்காங்க?
எங்கள் அப்பா பார்த்தாச்சுன்னா முன்னாள் இராணுவ வீரர். அவர் வந்து nineteen seventy one Pakistan Indo Pakistan war நடந்துச்சு. அந்த பாகிஸ்தான் வாரில் அவர் அவர் வந்து பங்கெடுத்து அதில் வந்து ஸ்டார் மெடல் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி வந்து எங்கள் ஊரில் வந்து அந்த நைன்டீன் செவன்டி ஒன் வாரில் அட்டன் பண்ணாங்க வந்து ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்க. இப்பயும் வந்து நிறைய வந்து இப்போ தீவிரவாதிகள் அட்டாக் எல்லாமே வருது. அது பூரா முன்னிருந்து நிறைய முக்கியமான பொறுப்பை வந்து நம்ம ஊருக்கு இருக்காங்க சார்.
ஆஹ் சரி, இப்போ முன்னாள் இராணுவத்தினர் நல சங்கத்துல இருந்து நல அலுவலகத்துல இருந்து ஆஹ் நம்ம இந்த ராணுவ கிராமத்துக்கு, அதாவது கோட்டூர் தர்மபுரி ராணுவ கிராமத்துக்கு வந்து ஏதாவது ஒரு சிறப்பு அங்கீகாரங்கள் கொடுத்துருக்காங்களா தமிழக அளவுல?
சார், இது வரைக்கும் நாங்களும் கேட்டுக்கிட்டு தான் சார் இருக்கோம். எங்களுக்கு இது வரைக்கும் தமிழக அளவுல இருந்து ஏதாவது செய்யுங்க, எங்களுக்கு எங்களுக்கு எதுவும் செய்யறது இல்லை சார். நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் கட்டடம் கட்டினோம். இது எங்கள் கட்டடத்துக்கு முன்னாடி இருக்கிறது வந்து கவர்மெண்ட் பாதை தான். இதை நான் கோரிக்கை மனுவை வச்சு இந்த பாதை கேட்ட பாதை கூட விடாமல் எங்களுக்கு மறிச்சு முன்னாடி கட்டடம் கட்டிட்டாங்க. இப்போ நான் கட்டடம் கட்டின பிறகு அதை கட்டினாங்க. நாங்களும் கலெக்டர்கிட்ட எத்தனை மனு கொடுத்துட்டோம். அந்த கொடி நாள் வரும்போது தான் கூப்பிட்டு கவனிப்பாங்க. எலெக்ஷன் டியூட்டியில மட்டும் வந்து சேர்ங்க, பங்கெடுங்க. எலெக்ஷன் டியூட்டியில எலெக்ஷன் டியூட்டி மட்டும் தான் நாங்கள் தேவைப்படுறோம்
சார். இப்போ இருக்க இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மொபைல் ஃபோன்ல அப்புறம் வந்து வேற சோசியல் மீடியால அப்படி இப்படின்னு போயிடுறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு வந்து வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி ராணுவத்துல சேரணுன்ற ஆர்வம் வந்து அவங்களுக்குலாம் இப்போ இப்போ அதிகமா இருக்கா, இல்ல அவங்க வந்து வேற வேற தொழில்களுக்கு போயிடுறாங்களா?
சார்? இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இராணுவத்தில் சேர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருந்துச்சு, போனாங்க. இப்போ வந்து என்னன்னா இந்த அக்னிவீர் வந்த பிறகு இப்போ நாலு வருஷம் சர்வீஸ்னால இதில் வந்து ஆர்வம் என்ன குறைஞ்சி குறைஞ்சிருச்சு. படிப்பில் கவனம் கொடுக்குறாங்க. நம்ம டிகிரி முடிச்சிட்டாச்சுன்னா எல்லாம் வேற எதுவும் போகலாம் செய்யலாம் போகிறாங்க. அவங்களையும் சில நாங்கள் என்ன பண்ணிட்டோம், வேற போக போக வந்து போங்க, ஆர்மிக்கு போங்க அப்படின்னு சொல்லி எங்கள் சங்கத்து மூலியமா எங்கள் கிராமத்துக்கு நாங்கள் அறிவுரை சொல்லிட்டு வரோம். மெயினாக நம்ம நாட்டை காக்கணும். நாட்டை காக்கிறது இந்த ஊர் வந்து இராணுவ கிராமம்னு சொல்லி பேர் வாங்கிருச்சு. பேர் வாங்கினதுக்கு நம்ம கண்டிப்பாக இராணுவத்தில் வந்து வருஷத்துல வந்து ஒரு பத்து பேர்னாலும் சேரணும் போகணும் அப்படிங்கிற ஒரு இதை வச்சுட்டு நாங்கள் இளைஞர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
சார், இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா இப்ப என்னென்ன ஒரு உயரிய பொறுப்புகள்ல வச்சிருக்காங்க ராணுவத்துல சேர்ந்து, எவ்வளவு பெரிய உயரமான பொறுப்புகள் எல்லாம் இங்க இருந்து போயிருக்காங்க?
இந்த ஊரில் சார் உயரிய பதவி கர்னல், கர்னல் ரேங்க். கர்னல் ரேங்க்னா நம்ம எஸ்பி ரேங்க்கு.
அந்த ரேங்கு வந்து ஆர்மியில் வந்து கர்னல் சக்திவேல் எங்கள் சித்தப்பா தான் அவர். அவர் ஒரே பதவியிலேருந்து வந்திருக்காரு. அடிமட்டம் தான் சிப்பாயிலிருந்து கர்னல் பதவி வரைக்கும் இருக்காங்க சார். எல்லாமே இருக்காங்க. கேப்டன், சுபேதார், சுபேதார் மேஜர், அவில்தார், நாயக்கு, லேன்ஸ் நாயக்கு, சிப்பாய் எல்லா பதவியிலும் இந்த ஊரில் வகிச்சிருக்காங்க சார்.
தோராயமா இந்த கிராமத்துல வந்து எத்தனை ராணுவ குடும்பங்கள் இருக்கு சார்?
தோராயமாக எடுத்துக்கிட்டாச்சுன்னா எங்கள் ஊரில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் ஊரில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி அறநூறு குடும்பம் இருக்குது சார். இதில் வந்து தொண்ணூறு பெர்சன்ட் வீட்டுக்கு ஒரு ஆள் இராணுவம் இருக்காங்க சார். இராணுவம் இல்லாமல் எடுத்துக்கிட்டாச்சுன்னா ஒரு பத்து சதவீதம் தான் இருக்கும் இந்த ஊரில்.
ஆ சார், நீங்க ராணுவத்துல பணிபுரிந்த அந்த அனுபவங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார், இராணுவம்னு எடுத்துக்கிட்டாச்சுன்னா ஒரு எல்லைச்சாமி, எல்லைச்சாமி எல்லையை எப்படி வந்து நம்ம ஊருக்கு காவல் தெய்வம் எது, ஊருக்கு காவல் தெய்வம் வந்து கருப்புசாமி இருப்பாங்க. அதே மாதிரி வந்து நம்ம நாட்டை காக்கிறதுக்கு எல்லைச்சாமி யாருன்னா இராணுவ வீரர்கள் தான். இந்த இராணுவ வீரர்கள் வந்து எந்தெந்த இடத்துல நான் பணிபுரிஞ்ச இடத்த சொல்கிறேன் நான். குஜராத்தில் வந்து பூகம்பம் நடந்துச்சு. பூகம்பத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து எழுபதாயிரம் பேர் இறந்துட்டாங்க. அந்த எழுபதாயிரம் பேர்ல அதில் நாங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அதை வந்து ஒவ்வொரு உடலையும் வந்து எடுக்கிற போது எங்களுக்கு வந்து அது பயங்கரமான ஒரு சவாலாக இருந்துச்சு. ஒரு ஒரு வா ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் வரைக்கும் அந்த டெட் பாடி எடுத்து நாங்கள் வந்து அதை இது பண்ணி அதை வந்து எரிக்கிற போது எங்களுக்கு அது வந்து பெரிய இதாக இருந்துச்சு சார். அது இதெல்லாம் வந்து இப்போ இருக்க இளைஞர்களுக்கு தெரியறது இல்லை. இதெல்லாம் நம்ம நாட்டுக்காக சேர்ந்தோம்னா பின்னாடி நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். அது இல்லாமல் வந்து நான் வந்து இன்ஜினியர் பிரிவில் பணிபுரிஞ்சதுனால சீனா எல்லையில் சீனா எல்லையில் வந்து அவங்க வந்து பக்கத்தில் வந்துட்டாங்க, நெருங்கி வந்துட்டாங்க. நெருங்கி வரும்போது அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து போர் தொடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல இல்லை. அப்படி இருக்கும்போது என்னுடைய என்ன என்னுடைய தலைமையில வந்து அந்த போர் தொடுக்கிறதுக்கான பங்கர், பங்கர்னா பதுங்கு குழி, பதுங்கு குழி நான் வந்து ஒரு ரெஜிமெண்ட்டை கமாண்ட் பண்ணி அந்த பதுங்கு குழி வந்து ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த கவுண்டர் அட்டாக் பண்றதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி விட்டேன். அதெல்லாம் பெரிய ரொம்ப சவாலான வேலை. சவாலான அந்த வந்து உயரமான இருக்கிறதுல உயரமான பனி பிரதேசம் இமயமலையில இமயமலையில வந்து மைனஸ் டிகிரியில போகும். மைனஸ் டிகிரியில போற இடத்துலையும் நாங்கள் வந்து ஆளுகளை வச்சு, ஆனால் வேலை செய்யறது காலையில் ஆறு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் தான் வேலை செய்ய முடியும். அதுக்கு மேலே அந்த இடத்துல இருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பனி பொழிவு பொழியும். அது இல்லாமல் காற்று வந்து ரொம்ப மோசமான காற்று அடிக்கும். ரெண்டு மணிக்கு நாங்கள் கீழே வந்துருவோம். ஆக்சிஜன் இருக்காது. எப்போ மேலே ஏற ஏற ஆக்சிஜன் இருக்காது. அந்த ஆக்சி அந்த இதுலேயே வந்து நாங்கள் நாட்டை காக்கணும். நாட்டை இல்லாட்டி சீனாக்காரன் உள்ளே வந்துடுவேன், சைனாக்காரன் உள்ளே வந்துடுவேன், உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களை கமாண்ட் பண்ணி அந்த இடத்துல வந்து நாங்கள் பதுங்கு குழி அமைச்சு அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல வர இன்ஃபென்ட்ரி ஃபைட்டிங் சோல்ஜருக்கு ஒரு கட்டமைப்பு பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன். நான் வந்து என்னுடைய இதில் வந்து நான் இவ்வளோ வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன். அது இல்லாமல் அலிகாடுல வந்து ஒரு பிரச்சனையாச்சு. அலிகாடுல வந்து என்ன பிரச்சனைனா முஸ்லீமுக்கும் இந்துக்கும் பயங்கரமான இதாக இருந்துச்சு. அந்த இடத்துல போய் சவாலாக இருந்து அந்த இடத்துல அந்த பேஸ் பண்ணி அந்த யார் யார் இந்த தீவிரவாதி அந்த இடத்துல இருக்காங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணி அந்த இடத்துல ஒரு அமைதி கொண்டு வந்தான். அலிகாடு இருக்கிறதுல மோசமான ஒரு இது அந்த டயத்தில். அந்த டயத்துலேயும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்தேன். இதெல்லாம் நாங்கள் ஏன் சொல்கிறேன்னா வருங்கால இளைஞர்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பாடம் தெரியணும். அவங்களுக்கெல்லாம் வந்து தெரிஞ்சாச்சுன்னா நல்லா இருக்கு. இப்போ இருக்க வந்து மொபைல்லையும் இதுலேயும் போகிறாங்க, காலம் எங்கே போக போதா தெரியல. இப்போ இருக்க பசங்களுக்கு வந்து இந்த மொபைல் என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு இளைஞர்களை வந்து ஊக்குவிக்கிறது ரொம்ப கம்மியாகி போச்சு. தயவு செஞ்சு இளைஞர்களை திருந்துங்க, நீங்கள் மொபைலை விடுங்க, உடற்பயிற்சி செய்யுங்க. நாட்டுக்காக வேண்டி போடுறதுக்கு என்றைக்குமே நீங்கள் இராணுவத்தில் சேர்ந்தீங்கன்னா உடம்பு நல்லா இருக்கும், நாட்டு நாடு நல்லா இருக்கும், மெயினாக நாடு நல்லா இருக்கும், உங்கள் உடம்பு நல்லா இருக்கும், நாட்டை காக்கலாம், தேசப்பற்று இருக்கும். இதான் என்னுடைய வந்து தாழ்மையான வேண்டுகோள், வருங்கால இளைஞர்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள், என்னுடைய வேண்டுகோள்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் வெளிநாடுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, குறிப்பா வந்து ஐரோப்பியா கண்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது பள்ளி கல்வி முடிச்ச பிறகு அவங்களுக்கு வந்து கட்டாய ராணுவ பயிற்சி அளிக்கப்படும். அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க ராணுவத்துல இருக்காங்க.
ம் எஸ்.
ஸோ இந்த நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பயிற்சிகள்லாம் எப்படி, அந்த இதெல்லாம் இருக்குங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இந்தியாவில் வந்து அந்த அளவுக்கு இந்த மாதிரி வரல, இன்னும் வரல, இது வரைக்கும் வரல சார். அந்த மாதிரி வந்தாச்சுனால் இந்தியாவுக்கு வந்தாச்சுன்னா நல்லா இருக்கும் எல்லாத்துக்கும். ஒரு ஒரு ஆளுக்கு வந்து வெளிநாட்டில் என்ன பண்ணால் அஞ்சு வருஷம் அதுக்கு தான் வந்து இந்த அக்னி வீரை கொண்டு வந்திருக்காங்க. அக்னி வீரை கொண்டு வந்து நல்லது தான், சிலது நல்லதாகவும் இருக்கும், சிலது கெட்டதாகவும் இருக்குது அது வந்து. ஆனால் எல்லாத்துக்குமே வரக்கூடிய இளைஞர்களுக்கு எல்லாத்துக்குமே பயிற்சி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
சார், இப்போ நம்ம தர்மாபுரியில பார்த்தோம்னா முன்னாள் ராணுவ வீரர்கள், உங்களை போன்ற முன்னாள் ராணுவ வீரர்கள் நிறைய இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு சைடு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, மத்திய மாநில அரசுகள் வந்து நிறைய சப்போர்ட் பண்றாங்க, அவங்களுக்கு நிதி உதவிகள் அளிக்கிறாங்க. அதை தவிர்த்து உங்களோட அஹ், பங்கு என்ன சார்?
எங்களுடைய பண பங்குனா நாங்கள் சங்கம் ஆரம்பித்தது வந்து நம்ம முன்னாள் இந்நாள் இராணுவத்தினருக்கு சுக துக்க நிகழ்ச்சி நல்லபடியாக. நாங்கள் ஒருத்தர் வந்து இராணுவ வீரர் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவருக்கு நாங்கள் வந்து தேசிய கொடி போட்டு இராணுவ மரியாதையோட அடக்கம் பண்ணுறதுக்கு அடக்கம் பண்ணுறது, அடுத்து அவங்க குடும்பத்துக்கு வந்து நிதி உதவி பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் எங்கள் ஊர் சிறப்பாக கொண்டாடுறது ஒரு காளியம்மன் திருவிழா. அந்த திருவிழாவுக்கு வந்து நாங்கள் வந்து அன்னதானம் போட்டு இராணுவ தரப்புல வந்து வர்ற பக்தர்களுக்கு வந்து அன்னதானம் அளிக்கிறோம். வருஷம் வருஷம் அன்னதானம் கண்டிப்பாக அளிக்கிறோம். எங்கள் ஊர் சிறப்புனாலே காளியம்மன் கோயில் தான், அதுக்கு அன்னதானம் நாங்கள் கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் வந்து இராணுவ இராணுவத்தினருக்கு வந்து என்ன கஷ்டம் என்ன நிகழ்ச்சி இதுனாலும் சரி அவங்க வீட்டில் போயிட்டு நாங்கள் அவங்களுக்கு வேண்டிய உதவி செய்கிறோம். ஏன்னா இப்போ வந்து விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு நாட்டை காக்கிறதுக்கு போயிடுறான், வீட்டில் வந்து அவங்க வீட்டை பார்க்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த டயத்தில் நாங்கள் என்ன பண்ணுறது, அவங்களுக்கு எதனால வந்து ஒரு தேவை, எதனால் வந்து ஒன்று இது பண்ணலைன்னா அவங்கள நாங்கள் இங்கே பார்க்குறோம். இது அதனால் அது இது பார்க்கறதுனால அவங்க எங்கள் மேலே கொஞ்சம் நல்லா மரியாதை வச்சுருக்காங்க சர்வீஸில் இருக்கிறவங்க.
சார், இப்போ இங்க முன்னாள் ராணுவ வீரர்கள் பார்த்தீங்கன்னா அங்க நிறைய சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அதற்கான அடுத்து வந்து அவங்களோட ஓய்வு காலத்தை வந்து இங்க வந்து எப்படி கழிக்கிறாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார், எங்கள் ஊரை எடுத்துக்கிட்டாச்சுன்னா விவசாயிகள் நிறைஞ்ச பூமி. நாங்கள் வந்து அங்கே நாட்டை காத்துட்டு வந்தோம். இப்போ நாட்டை காத்தோம்னா இப்போ நாட்டுக்கு அடுத்து யார்? விவசாயம். ஒன்று நா நாட்டுக்கு அடுத்து மக்களுக்கு சோறு போடுறதே விவசாயம் தான். விவசாயத்தில் முழு மூச்சா நம்ம இருக்காங்க. முக்கால்வாசி பேர் நம்ம இராணுவ வீரர்கள் வந்து விவசாயம் தான் பார்க்குறாங்க. கொஞ்சம் பேர் வந்துங்க பேங்க்கில் வந்து பேங்க் மேனேஜர் லெவலில் போயிருக்காங்க. செக்யூரிட்டி மினிமம் செக்யூரிட்டி மினிமம் பேர் தான் செக்யூரிட்டி போயிருக்காங்க. போலீஸ்லேயும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் போய் நிறையா போயிருக்காங்க. இப்போ வந்த பசங்க பூராமே police department, bank, post office, நம்ம taluka office, S P office, collector office வரைக்கும் நம்ம நம்ம ஊரில் வந்து இராணுவ வீரர்கள் இருக்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு நிகழ்வுக்கு போனாலும் சரி, எந்த இராணுவ வீரர்களுக்கு பிரச்சனைன்னு போனாலும் நம்மளுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு இவங்களாம் இருக்காங்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்மளுக்கு. ஏன்னா இராணுவ வீரர்களுக்கு வந்து இங்கே வந்துட்டு அவங்களுக்கு வந்து பிரியாரிட்டி கொடுக்குறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த வேலை வாய்ப்பில். அதனால கொஞ்சம் படித்த இளைஞர்கள்லாம் அதில் போயிருக்காங்க. மிச்ச பேர் ஊரை பூராமே விவசாயம் தான் பார்க்குறாங்க. அந்த விவசாயம் தான் நம்மளுக்கு இப்போ சோறு போடுது. நம்ம ஊர் வந்து அதிகமாக விவசாயம் தான். இப்போ இராணுவ வீரர்கள் விவசாயம் மிச்சம். அதுவும் போக இருக்க எங்களை மாதிரி ஆள் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, இளைஞர்களுக்கு வந்து ஊக்குவிச்சு அடுத்து இராணுவத்திலேயோ இல்லை போலீஸ்லேயோ சேர்றதுக்கு வந்து அவங்களுக்கு நாங்கள் ஊக்குவிச்சுக்கிட்டு சில பயிற்சிகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
சார், இப்போ நம்ம ஒரு சீசன்ல பார்த்தோம்னா ஒரு ஒருத்தர் வந்து ஆர்மிக்கு போயிட்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்து ஒரு மிலிட்ரி சரக்கு கொண்டு வருவாரு, மிலிட்ரியில இருந்து அதை வாங்கிட்டு வருவாரு, இதை வாங்கிட்டு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஸோ அந்த எண்ணங்கள் வந்து எப்படி, அதை பத்தி கொஞ்சம் நீங்க சொல்லுங்க சார்.
சார், மக்களுக்கு வந்து இது நம்ம வந்து காவல் எப்படி காக்குறோம், அங்கே எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இதுதான் நாங்கள் வந்து நாட்டுக்காக வேண்டி அங்கே இருக்கோம். அவங்க குடும்பத்தை விட்டுட்டு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இது இருக்காங்க, அதை மக்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. அவங்க குடும்பத்தை வந்து இராணுவ வீரனா பாருங்க, எல்லா சாமியா பாருங்க. அதை விட்டு போட்டு இந்த பாட்டில் விற்கிறாங்க, இது ரம்மு கிடைக்குது, இது கிடைக்குதுன்னு நினைக்க யோசனை பண்ணாதீங்க. இப்போ மிலிட்ரிக்காரனா மிலிட்ரிக்காரனா அந்த மிலிட்ரிக்காரன் போனால் அவனுக்கு என்ன இருப்பா, ரம்மு கிடைக்குது, பிராண்டி கிடைக்குது, விஸ்கி கிடைக்குது, அந்த கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க. ஏன்னா அங்கே நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவோம், குடும்பத்தை விட்டுட்டு குடும்பம் என்ன ஆகும் ஏதாகும் எதுவுமே தெரியாது. அங்கே எங்களுக்கு ஒரே சிந்தனை என்ன இருக்கும், எதிரி எந்த சைட்லேருந்து குண்டு போடுவான், எந்த சைட்லேருந்து குண்டு போடுவானா, அந்த சைட்லேருந்து குண்டு போடுவானா, மேலேருந்து போடுவானா. எங்களுக்கு வந்து வாழ்க்கையை வந்து ஒரு நிம்மதியே இருக்காம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்கள் வருஷத்துல வந்து பன்னெண்டு மாசம் இருக்குன்னா பன்னெண்டு மாசத்துல வந்து பத்து மாசம் நாங்கள் ஆர்மியில சர்வீஸ் பண்றோம். ரெண்டே மாசம் தான் வந்து குடும்பத்தோட பார்ட்டிஷன் பண்றோம்.
அதை வந்து நீங்கள் இன்னொன்று வந்து ஒரு சர்வீஸ் முடியறது வந்து இருபது வருஷமா இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு வந்து நாங்கள் இங்கே ரிலாக்ஸாக ஏன் இருக்கோம் அப்படின்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு கஷ்டம். அங்கே வந்து நாங்கள் இருபத்தி நாலு நேரம் வந்து அதே சிந்தனையில் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து நாங்கள் ரிலாக்ஸ் எடுக்கிறோம். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, மக்களாகிய புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இராணுவ வீரர்களுக்கு மரியாதை கொடுங்க.
சார், இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்டா பாத்தீங்கன்னா அமரன் படம் பார்த்திருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா ஹீரோ பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ராணுவ பயிற்சிகளை ரொம்ப கஷ்டமா எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. உண்மையிலே ராணுவத்துல அந்த ராணுவ பயிற்சிகள் எவ்வளவு கஷ்டமானது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார், இராணுவம்னு எடுத்துட்டாலே கஷ்டம் நினைச்சா கஷ்டம், ஈஸி நினைச்சா ஈஸி தான். ஏன்னா நம்ம என்னதான் உடம்பு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ உடம்பு வந்து நம்ம மஜ்பூத்து, நம்ம ஒரு உடம்பு வந்து வலிமை பெறும். வலிமை பெறுறதுக்காக வேண்டி தான் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அது வந்து கஷ்டமே கிடையாது ஆக்சுவலி. அதை வந்து ராணுவ பயிற்சி நிறைய பேர் நினைக்கிறாங்க ராணுவ பயிற்சி ரொம்ப கஷ்டம் அப்படி இப்படி இருக்குங்கிறாங்க. ஆனால் அது கிடையவே கிடையாது. இப்போ டெக்னாலஜிலாம் நிறைய வளர்ந்துருக்கு. வளர்ந்துருக்குன்னா இப்போ வந்து உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் உட்கார்ந்த இடத்துலயே வந்து உட்கார்ந்த இடத்துல பாகிஸ்தான் இலக்கு வச்சு தாக்கு தாக்கு தாக்குதல் நடத்துனாங்க. எப்படி நடத்துனாங்க? அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, மொபைல் வந்து வளர்ந்துருச்சு. எல்லா இடத்துலையும் போனாலும் அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இடம் பூரா இப்போ நல்லா இருக்கு. இன்னொன்று வந்து இராணுவத்தில் எடுத்துட்டாச்சுன்னா எந்த இடத்துல போனாலும் உணவு பழக்க வழக்கம், உணவுக்கெல்லாம் நல்லா உணவு கிடைக்கும், ட்ரைனிங் நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து மரியாதை, நல்லா மரியாதை கிடைக்கும். எந்த நாட்டுக்கு போனாலும் சரி இராணுவ ட்ரெஸ் போட்டு போனாலே மா எந்த மாநிலத்தில் நுழைஞ்சாலும் அவங்க சல்யூட் அடிச்சு வரவேற்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு கருவம் இருக்கும். கருவம் ராணுவ வீரங்கிறது ஒரு ட்ரெஸ் போட்டாலே வந்து நம்மளுக்கு உடம்புல அந்த உணர்ச்சி, ஒரு சிலிக்கிற உணர்ச்சி வந்துடும். அந்த இது நீங்க பார்த்துருப்பீங்க, நீங்க அமரன் படத்துல எப்படி ஒரு கருவமா இருந்தாப்புல சிவகார்த்திகேயன். அது வந்து என்னன்னா ட்ரைனிங், அது வந்து ஒரு படம், படத்துக்காண்டி எடுக்கிறாங்க. ஆனா உண்மையிலே ராணுவத்துல வந்து அந்த அளவுக்கு கஷ்டம் இருக்காது உங்களுக்கு. ஏன்னா அது வந்து படம் தான். அது வந்து நம்ம வந்து வாழ்க்கை ஒரு ஒருத்தர் சர்வீஸ் பண்றாங்கன்னா ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் சர்வீஸ் பண்றாங்க. அதை மூணு மணி நேரத்துல எடுத்திருக்காங்க, மூணு மணி நேரத்துல எடுத்திருக்காங்க, சுருக்கி எடுத்திருக்காங்க. அதை நீங்க வந்து இது பண்ணாங்க. வருங்கால இளைஞர்கள் இராணுவத்துல சேர்றதுக்கு நீங்க ஒரு தாய் தகப்பனா இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம், சித்தப்பன் பெரியப்பனா இருக்கலாம், எல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு வந்து கத்துக் கொடுங்க. இராணுவத்துக்கு போங்க, இராணுவத்துல போயாச்சுன்னா உங்களுக்கு மரியாதை இருக்கும், உங்க ஊருக்கு மரியாதை இருக்கும், உங்க குடும்பத்துக்கு மரியாதை இருக்கும், நம்ம நாட்டுக்கு மரியாதை இருக்கும். நம்ம என்னன்னா நம்ம அந்த வழி வழியா சொல்லிட்டு வர நேதாஜி, நம்ம வந்து இராணுவத்தை கட்டமைச்ச நேதாஜி, நேதாஜி வழியில வந்திருக்கோம் நம்ம. நேதாஜி அந்த காலத்திலேயே வந்து தமிழகத்துல அதிக இராணுவ வீரர்களை கொண்டு இள இளைஞர் இந்த வெள்ளைக்காரங்களை வெளியேற்றினாரு. அது வந்து நிறைய பேருக்கு தெரிய தெரியாது, தெரியுமா தெரியுமா தெரியாது தெரியல. நேதாஜி வந்து தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுத்தார். தமிழகத்தை தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டில இருந்து அதிகம் வந்து போர் புரிஞ்சிருக்காங்க.
சார், இப்ப பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து பல முக்கியமான முடிவுகள்லாம் பாத்தீங்கன்னா பெண் அதிகாரிகள், பெண் கமாண்டர்ஸ் தான் நிறைய இடத்துல நம்ம செய்திகள்ல படிச்சிருப்போம். சோ பெண்களுக்கு வந்து ராணுவத்துல வந்து எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார், இராணுவத்தில் எடுத்தாச்சுன்னா முதல்ல வந்து பெண்கள் வந்து இல்லாமல் இருந்துச்சு. இப்போ எல்லா துறைகளையும் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால வந்து இப்போ வர்ற பெண்கள் வந்து இராணுவத்தில் வந்து போகிறதுக்கு வந்து இப்போ சாரணர் இருக்குது, என்சிசி இருக்குது, எல்லா ஸ்கூல்லேயும் வந்து என்சிசி சாரணர் இருக்குது. அதில் பயிற்சி எடுங்க.